நானே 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 நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம்.
அப்படியே தன்னே நானே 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 நானே
அப்படி. ஓ சரி.
நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஏய் ஆம்டையார் காங்கேயங்கால கட்டி கொங்கு நாட்டு ஏறு போட்டி வயக்காட்டே உழுது ஓடு சின்ன கண்ணே, பசேந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணே. ஆம்டையார் மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டி வயக்காட்டே உழுது ஓடு சின்ன கண்ணே, பசேந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணே. ஆம்டையாராத்தூரு கிச்சிடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணே, தண்ணீரை ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணே. ஆம்டையார் கதிர நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லால வச்சு அறுத்து போடு களத்து மேட்டில சின்ன கண்ணே, அத அடிச்சு தோத்தி அளந்து போடு செல்ல கண்ணே. ஆந்தையார் 18 வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கும் என்ன கண்ணே, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணே. ஆந்தையார் சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணே, அவங்க 600 தாக்குவாங்க செல்ல கண்ணே. ஆந்தையார் செஞ்சின்னு தான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட, ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட.
ஏய். ஆந்தையர் தன்னானே நானே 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 நன்னாம் தன்னம் தானானே நானே நன்னாம். ஏய்.
தாம் தை. திகிதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.